இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மனப்பட்டி பதினெட்டாம் சுந்தம்மா நினைவாக மணப்பட்டி பரமசிவம் பசும்பொன் அவரது பசு பதிகாலை களத்திலே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார் வெல்ல போவது யார் ஆட்டங்கள் புதிதல்ல நெஞ்சில் துளியும் பயமில்லை இல்லை எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே தமிழனுடைய வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டார் அதுதான் வடமஞ்சி விரட்டா அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது புண்ணிய பூமி புதூர் மண்ணிலே காலையும் சிலி சிலிர்கின்றது சிலி சிலிர்கின்ற ஒற்றை காலையா சிலிர்பான ஒன்பது வீரர்களா அறிமுக காலையா சீட்டி அடியுங்க கை தட்டு சமயத்திலே இரண்டாவது நிகழ்ச்சியிலே அறிமுக களமாக அலமரக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரின் கட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார் சேரும் சிறுகுடி நாடு மணப்பட்டி பதினெட்டாம் சுந்தமா நினைவாக மணப்பட்டி பரம சிவம் பசும் பசுபதி காலை அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் தேத்தி பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் நிதானமா விளையாடுங்க வாள் ஒரு ஆள் புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் வாள் பிடிக்கணும்

இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் அதுரை மாநகரா சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்தே வார் பாசி அணிலு அறிமுக களத்திலே விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை நெரட்டி வலவந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மணப்பட்டி பதினெட்டாம் சொந்தமா நினைவாக மனப்பட்டி பரமசிவம் பசும்பண்ண பசுபதி காளை அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சி தனி புகழ் அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் தேத்திப்பட்டி வல்லாள கருப்பர்குழு வீரர்களும்

காலையும் உற்சாக படுத்தேங்க இன்றைய வீரம் நாளைய வரலாறு அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா ஒன்பது வீரர்களா என இருந்து பார்ப்போம் அடியுங்க போய் வாழ வெட்டி சுண்டில் கூடாது வாழ எவ்வளவு வேணாலும் சவட்டிங்க வெட்டியோ சுண்டியில் சீட்டி அடியுங்க வீரர்களின் காலை உற்சாக படுத்துங்கள் உங்களது வெற்றி பரிசினை எட்டி பருத்திட மதுரை மாநகரா சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா ஹரிமுக காலையா பன்முக வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா சீட்டி அடியுங்க வீரர்களின் காலை படுத்துங்க காலை நேரத்திலே கண்களுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மா நகர்

சீட்டி அடியுங்க கை தட்டுங்க வீரர்களின் காலை உற்சாக படுத்துங்கள் உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஊக்கமும் அள்ளி தந்திடா வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையோ என பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைய வீர ஆலைய வரலாறு அந்த வரலாறு மதிக்கப் போவது ஒற்று காலையா என்பது வீரர்களா

மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலிக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா கால எர்களா என பொறுத்தி பார்ப்பா மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாடை சூடி வந்த காலையா கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த வீரர்களா யார் கொடுத்திருந்து பார் பாட்டி அடியுங்கார் வீரர்களையும் காலையை படுத்தார் சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே அறிமுக காளையால் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சேரும் சிறுகுடி நாடு மணப்பட்டி பதினெட்டாம் சுந்தமா நினைவாக மணப்பட்டி பரமசிவ பசுமன்னவரது பசுபதி காளை அந்த காளை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வீராதி

அமராவதி புதூர் முத்து அவரது காளை ஆயத்தைப்படுத்தி கொண்டு வாடி வர அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மத்தம் மேலநாடி எஸ் கல்லம்பட்டி கருப்பன் துணையோடு வெள்ளைக்காளை நினைவாத கருப்பன் குழு ஆயத்தைப்படுத்தி கொண்டு வாடி வர அண்ணே இந்த மேடைக்கு வலது புற நிற்கிறீங்க பாருங்கள் ஆண்கள்லாம் அவங்களதான் இப்போ அப்போ பெருசு துண்டு மீச துண்டை வாங்க கிட்ட வாங்கப்பா இங்கிட்டு வந்துருங்க அது வந்து பெண்களுக்காக ஒதுக்கு பெண்களோட நிக்கிற ஆண்கள் ஆண்கள்லாம் இங்குட்டு வாங்க கிட்டு வாங்க கிட்ட வாங்கப்ப போட்டியிலே பரிசு தோல்வி சிறப்பு பரிசு பெறுவதற்கு இருபால் மிரட்டுகின்ற வீரர்களா சிண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா இல்லை பண்டையில் கொளுத்து விரதி வந்த ஒற்றை காளையா சத்தமித்திராடுகின்ற காளையா அதை ஒத்தமீத துடிக்கின்ற வீரர்களா சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா யார் என்று வருத்திருந்து பார்ப்போம் நிகழ்ச்சியிலே சிறியதோர் மாற்றம் அமராவதி புதூர் முத்து அவரது காளை அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மத்த மேல நாடு எஸ் சிபிஐ கைதட்டு வீரர்களை வெறிச்சாக படுத்தினர் வெறிச்சா பாபு ஆள் ஒரு ஆளுப்பு ஆள் ஒரு